அனைவருக்கும் வணக்கம். என்னுடன் அரசியல் பேச இணைந்திருக்கிறார் Vaagai Gunasekaran அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
தேசிய கல்விக் கொள்கை, இந்த தேசிய கல்விக் கொள்கையானது ஒவ்வொரு மாநிலமாக அமல்படுத்தப்பட்டு வருது. பெரும்பாலான மாநிலங்கள் ஏற்றுக்கொண்டாங்க. ஆனால் தமிழ்நாடு உள்ளிட்ட சில மாநிலங்கள் மட்டும் ஏற்றுக்கொள்ளல. உச்சநீதிமன்றம் இதையொட்டி ஒரு தீர்ப்பை கொடுத்திருக்கிறாங்க. ஏன்னா மத்திய அரசாங்கம் உச்சநீதிமன்றத்துக்கு போயிருக்கிறாங்க. தேசிய கல்விக் கொள்கையை அனைத்து மாநிலங்களும் அமல்படுத்த உத்தரவிட வேண்டும் சொல்லிட்டு கேட்டிருந்தாங்க. ஆனால் உச்சநீதிமன்றம் இதை முழுமையாக மறுத்திருக்கிறது. தேசிய கல்விக் கொள்கையை அமல்படுத்துவது அந்தந்த மாநிலங்களினுடைய விருப்பம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ தேசிய கல்விக் கொள்கையில திமுகவும் நாங்கள் நாங்கள் தான் காரணம், நாங்கள் தான் தடுத்து விட்டோம் அப்படிங்கிற மாதிரிலாம் கிளைம் வச்சாங்க. இந்த விஷயத்தை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அதாவது தேசிய கல்விக் கொள்கையை ஒன்றிய அரசு எப்படியாவது மறைமுகமா அனைத்து மாநிலங்களையும் புகுத்தி மும்மொழி கொள்கையை வந்து புகுத்தி இந்தியை வளர்த்து அந்தந்த மாநில மொழிகளை அழிக்க வேண்டும் என்பதை கங்கணம் கட்டிக்கொண்டு ஒன்றிய பாசிச பாஜக அரசு இதை செய்கிறது. இதற்கு வந்து சம்மட்டியால் அடித்தது போல இனி போல் இது போல் இது போன்ற முட்டாள்தனமான மூர்க்கத்தனமான குதர்க்கத்தனமான புத்தியை தூக்கி பரணில் போடுங்கள். தேசிய கல்வி ஒரு ஒரு மாநிலத்தின் உரிமை சார்ந்த பிரச்சனை, அது ஒரு மொழியை ஏற்றுக்கொள்வது ஏற்றுக்கொள்ளக்கூடாது என்பதை உச்ச நீதிமன்றமே நெத்தி போட்டால் அடித்தது போல சொல்லிடுச்சு. ஆனால் இதை எங்களது தமிழக வெற்றி கழக தலைவர் வந்து அதை அறிக்கை வாயிலாக உச்ச நீதிமன்றம் வழங்கிய தீர்ப்புக்கு நாளைய தமிழகத்தின் முதல்வராக உள்ள தமிழக வெற்றி கழக தலைவர் வந்து வரவேற்பு தெரிவிச்சிருக்கார். தேசிய கல்விக் கொள்கையை மும்மொழி தேசிய கல்விக் கொள்கை மூலமாக மும்மொழி கொள்கையை தமிழ்நாட்டில் திணிக்கும் எண்ணத்தை நீங்கள் அறவே கைவிடுங்கள், அதை எந்த காலத்திலும் இங்கே அனும அனுமதிக்க மாட்டோம் என்று எங்களது வெற்றி தலைவர் தளபதி அவர்கள் வந்து ஒரு திறம்பட உறுதிபட கூறிவிட்டார். அதுல எந்த மாற்றமும் கிடையாது. ஆனால் இதை பெருமை கொள்வதற்கோ இதை உரிமை கொண்டாடுவதற்கோ திமுகவிற்கு எந்த தகுதியும் திராணியும் கிடையாது என்பது எனது பார்வை. எதை வைத்து சொல்கிறேன் என்றால், நீங்கள் வந்து ஆஹ் ஸ்வச் பாரத் முதற்கொண்டு ஆஹ் இன்னொன்னு விஸ்வகர்மா திட்டம், மத்திய அரசின் ஒன்றிய அரசின் விஸ்வகர்மா திட்டத்தினை இங்கே கலைஞர் கைவினை திட்டம் கைவினைஞர் திட்டம் என்ற ஒரு பெயரை மாற்றிக்கொண்டு அந்த பண்டை வாங்கி கொண்டு, விஸ்வகர்மா திட்டம் என்பதே சனாதன கொள்கைகளில் ஒன்றுதான், குலத்தொழிலுக்கு வித்துவிடுவதுதான் விஸ்வகர்மா திட்டம். அந்த குலத்தொழிலை மறைமுகமாக ஏற்றுக்கொண்டு இங்கே கலைஞர் கைவினை திட்டம் என்ற பெயரை மாற்றி அதற்குண்டான பண்டை மத்திய அரசிலிருந்து வாங்கிக் கொள்வதுடன், அதே போல் சுவிட்ச் பாரத் இனி எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் பாரதிய ஜனதாவுடன் ஒரு அண்டர் கிரவுண்ட் டீலிங் வைத்துக் கொண்டு அவர்கள் வந்து மறைமுகமாக ஒரு கள்ள தொடர்பு ஒரு கள்ள கூட்டணி வைத்துக் கொண்டு இந்த ஆட்சியாளர்கள் வந்து பாஸ் அவர்கள் பாசிசமாக இருந்தால் இவர் இவர்கள் பாயாசமாக நடந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இந்த தேசிய கல்விக் கொள்கையை மட்டும் ஏன் எதிர்க்கிறார்கள் என்றால், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழிலே தாளமுத்து தட நடராசன் தொடங்கி இப்ப எண்ணற்ற, அதாவது சத்தியவாணி முத்து, நிறைய பேர் வந்து கீழப்பழுவூர் சின்னசாமி முதற்கொண்டு ஒரு தமிழ் மொழிக்காக தன் ஈ தன் இன்னுயிரையும் மண்ணெண்ணைக்கு இரையாக்கி நீத்த ஒரு தியாகிகளின் அந்த நினைவில் ஆறா வடு கொஞ்சம் உள்ளதனால் அவர்களுக்கு இழைக்கப்படும் துரோகமாக நினைத்து இந்த திமுகவின் அடி அடி ஆலமரமே ஆடக்கூடிய ஒரு சூழல் ஆகிவிடும் என்ற ஒரு காரணத்திற்காக நாங்கள் எத்தனை ஆயிரம் கோடி கோடி கொடுத்தாலும் ஏற்க மாட்டோம், அத்தனை ஆயிரம் கோடி கொடுத்தாலும் ஏற்க மாட்டோம் என்று வெற்று சவடால் தான் வருகிறார்கள். ஆனால் கூடிய விரைவில் அவர்கள் மும்மொழி கொள்கையை இரண்டாயிரம் கோடி ரூபாய்க்காக ஏற்றுக்கொண்டாலும் ஆச்சரியமும் இல்லை. அப்படி ஏற்றுக்கொண்டாலும் எங்களது தமிழக வெற்றி கழக தலைவர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அமைக்க உள்ள ஆட்சியில் நிச்சயமாக மும்மொழி கொள்கையானது எந்த உச்ச நீதிமன்றமே அறிவிச்சிருச்சு.
எஸ்,
இருந்தாலும் இவங்க இவங்க ஏத்துக்கிட்டாலும் ஏத்துக்குவாங்க. ஏன்னா இன்னைக்கு ஆட்சி நடத்துறதுக்கு பணம் இல்லாம கஜானால காலியாகி அவங்க வந்து ரொம்ப சிரமப்படுறாங்க. அரசு ஊழியர்களுக்கு உண்டான வேகன்சி அதிகமா இருக்கு, ஆனா போட மாட்டேங்கிறாங்க. எல்லாமே டெண்டர் விடுறாங்க, எல்லாமே கன்சல்ட் பேமெண்ட். அதே மாதிரி ஒவ்வொரு துறையிலையும் ஊழல், லஞ்சம், ஊழல், இதுதான். ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி double collection, double commission, double கர இது கர கமிஷன், கலெக்ஷன், கரப்ஷன்ட்டாங்க. ஆட்சிக்கு வந்த பின்னாடி மணல் வந்து ஆட்சிக்கு வந்த அடுத்த நாளே நீ உன் இஷ்டத்துக்கு மணல் லோடு எடுக்கலாம் அப்படின்ட்டாங்க கரூர். அது மாதிரி ஆட்சிக்கு வந்த பின்னாடி double collection, double commission, double corruption, இதுதான் திராவிட மாடல் ஆட்சி. அதனால தன்னோட நிதி பற்றாக்குறையை போக்குறதுக்காக ஏதாவது ஒரு வடிவத்துல இந்த அன்னை தமிழ் மொழியை காக்க உயிர் நீத்த உயிர் தியாகிகளின் ஆஹ் மொழிப்போர் தியாகிகளை அந்த அவர்களின் தியாகத்தை மறந்து மழுங்கடித்து அவர்களின் லட்சியத்தை வீணடித்து இவர்களின் பண வெறிவினாலே நிதி தேவையினாலே திரும்ப கொண்டு வந்தாலும் ஆச்சரியத்திற்கு இல்லை. ஆனாலும் உச்சநீதிமன்றம் கொடுத்த தீர்ப்பு வந்து வரவேற்கத்தக்கது என்று எங்க தலைவர் கூறியிருக்கிறாரு. இது வந்து வரவேற்கத்தக்கது என்றுதான் நான் நினைக்கிறேன்.
ஏதோ ஒரு வழியில வந்து மத்திய அரசினுடைய திட்டத்தை வந்து கொண்டு வந்துடுறாங்க திமுக அப்படிங்கிறது உங்களுடைய கிளைமா இருக்கு. ஆனா இந்த விஷயத்துல தேசிய கல்விக் கொள்கையில தொடக்கத்திலேருந்து நாங்க எதிர்த்து வந்துட்டே இருக்கோம். இதனால நாங்க பல இழப்புகளை சந்திச்சு விட்டோம். ஏன்னா அன்பில் மகேஷ் பொய்யாமொழி பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அவர் சட்டமன்றத்திலே பேசும்போது இந்த திட்டத்துக்கு நாங்க சம்மதிக்காததால எங்களுக்கான அந்த முறையான பணம் அப்படிங்கிறது வந்து சேர்றது கிடையாது, இதனால ஆசிரியர்களுக்கு சம்பளம் போடுவதிலேயே மிகப்பெரிய சிக்கல் இருக்கு அப்படிங்கிற மாதிரிலாம் அவர் பேசியிருந்தாரு. சோ அந்த திட்டத்துக்கும் த பள்ளிக்கல்வித்துறையினுடைய செயல்பாடு முடங்குறதுக்கும் ஏதாவது காரணம் இருக்கா?
ஆசிரியர்களுக்கு சம்பளம் போடுறது, அதாவது தேசிய கல்விக் கொள்கையினால வரக்கூடிய அமௌண்ட் ஆனது வெறும் ரெண்டாயிரம் கோடி தான். ஆனா இன்னைக்கு டாஸ்மாக்னால வரக்கூடிய வருமானம் வந்து நாற்பத்தஞ்சாயிரம் கோடி. நீங்க வந்து ஒரு டெண்டர் நெடுஞ்சாலைத்துறையில இருந்து பொதுப்பணித்துறையில இருந்து எல்லா டிபார்ட்மெண்ட்லையும் நீங்க வந்து மின்சார வாரியத்துல இருந்து எல்லாத்துக்கும் போக்குவரத்து துறையில இருந்து நீங்க ஒதுக்குற அமௌண்ட் என்ன? ஆசிரியர்களுக்கு சம்பளம் போடுறதுக்கு வந்து அந்த ரெண்டாயிரம் கோடியை கணக்கு காமிக்கிறது வந்து சால்ஜா. நீங்க வந்து உங்களோட நிதி நிலை என்ன, உங்களோட வருமான நிலை என்ன, அதை கணக்கில் கொண்டு நீங்க வந்து வருமா அதை வந்து ஒரு குறையா வந்து ஒன்றிய அரசின் மீது சுமத்தாமையோ, அரசு ஆசிரியர்களுக்கு சேலரி போடுவதில் த தடுமாற்றம் ஏற்படாமையோ ஆட்சி செய்ய வேண்டியது உங்களோட கடமை, தார்மீக உரிமை. அதை நீங்க செய்யாம ஒரு நொண்டி சாக்கு சொல்லிக்கிட்டு ஒன்றிய அரசின் மீது, அதாவது நான் எப்பவுமே பாரதிய ஜனதாவுக்கு எதிர்ப்பானவன் என்று நான் காமித்துக் கொள்வேன், நான் நடிப்பது போல் நடிக்கிறேன், நீ அடி வாங்குவது போல் அடி வாங்கு, நான் அடிப்பது போல் நடிக்கிறேன், நீ அடி வாங்குவது போல் நடி அப்படி என்று இரண்டு பேருமே பாசிசமும் பாயாசமும் ஒரு கூட்டு ஒப்பந்தம் செய்து கொண்டு செய்யப்பட்ட நாடகம் தான் இது. ஏனெனில் இவர்களுக்கு அதானி அம்பானி மூலமாகவும் ஆஹ் நிறைய டெல்லி லாபிகள் மூலமாகவும் இவர்கள் அடிக்கும் அனைத்து கொள்ளைகளிலும் ஒன்றிய அரசிற்கும் ஒரு பெரிய பங்கு உள்ளது என்பதே பொதுமக்களின் பார்வை, எனது பார்வை இல்லை, பொதுமக்களின் பார்வை. ஏனெனில் ஒவ்வொரு விஷயமும் உதாரணத்திற்கு ஆளுநர் நடத்தும் தேநீர் விருந்தில் தமிழக அரசு கலந்து கொள்ளும், திமுக பங்கேற்காது என ஒரு புது யுக்தியை கண்டு கொண்டார்கள். அங்கு அண்ணாமலைக்கு கட்டி முதல் கட்டி தருகிறார்கள், எச் ராஜாவுக்கு முத்தம் கொடுக்கிறார்கள். இது என்ன பாசிசத்தின் மறு உருவம் தானே, பாயசத்தின் மறு உருவம் தானே? இருவரும் கள்ள கூட்டணி ஒரு கொள்கை ரீதியாக சித்தாந்த எதிரியாக இருந்தால் இங்கே எவ்வாறு இவ்வாறு உறவு கொள்ளலாம், எவ்வாறு நீங்கள் எவ்வாறு கட்டி தழுவலாம்? அதை வந்து அதுல இருந்தே தெரியுது தமிழக மக்கள் வந்து எவ்வளவு ஏமாத்துறாங்க அப்படிங்கிறது. அதனால இவங்க சொல்ற கணக்கெல்லாம் வந்துட்டு பொய். அரசோட வரி வருவாய் நிறைய, உங்களுக்கு கொடுக்க வேண்டிய சம்பளம் வந்து வெறும் முன்னூத்தி ஐம்பது கோடி தான். அது என்ன, அதை வந்து எவ்வளவு நீங்க வருஷத்துக்கு முன்னூத்தி ஐம்பது கோடி ரூபாய் உங்களை இவ்வளவு பெரிய மாநிலத்துல இவ்வளவு பெரிய கனிம வளம், ஆஹ் மின்சார வளம், டாஸ்மாக் வருமானம், எவ்வளவு வணிக வரி வருமானம், எவ்வளவு வருமானம் உள்ள இந்த மாநிலத்துல நாங்க வந்து ஆசிரியருக்கு சம்பளம் கொடுக்க பற்றாக்குறை ஏற்படுது என்பது என்னெல்லாம் நான் அடிக்கும் கொள்ளையை மறைக்கவும் ஒன்றிய பாஜ பாசிச பாஜகவை நான் தீர்க்கமாக எதிர்ப்பேன் எதிர்ப்பேன் என இந்த தமிழக மக்களுக்கு ஒரு போலி முத்திரையை, போலி முகத்திரையை காமிப்பதற்காக இந்த பாசிசமும் பாயாசமும் செய்து கொண்ட அண்டர் கிரவுண்ட் டீலிங் தான் என்பதை எங்களது தலைவர் இருபத்தி ரெண்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு விக்கிரவாண்டி வி சாலையிலே நடந்த மாநாட்டிலே தமிழக மக்களுக்கு அறைகூவல் விடுத்து தெளிவாக கூறிவிட்டார். அதில எந்த மாற்றமும் இருக்காது, இதுதான் உண்மைங்கிறது என்னோட பார்வை.